ஒருத்தர் வந்து சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறினவர். அவருக்கு 3 பையனுங்க இருக்காங்க. அதனால் இவர் வந்து 3 பேர்த்துக்குமே 3 கம்பெனி ஏற்படுத்துகிறாரு, 3 பங்களா கட்டுறாரு. அவர் எது செய்தாலுமே 3 மகன்களுக்கும் 3 3 3ன்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறாரு. அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதே. இப்போ இவர் இந்த கம்பெனிஸ் எல்லாத்தையும் ஒருத்தரே தனியாக ஓடி ஓடி போய் நிர்வகித்து பார்த்துக்கிறாரு. அப்போ அவங்கெல்லாம் வளர்ந்து பெரிய பிள்ளைங்களானோடனே ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஒரு ஒரு கம்பெனியை ஒப்படைச்சிட்றாரு. அப்போ மூணாவதாக இருக்க பையன் மொதல் பையன்கிட்ட ஒப்படைச்சோடனே கொஞ்சம் வேலை குறையுது, ரெண்டாவது பையன்கிட்ட ஒப்படைச்சோடனே இன்னும் கொஞ்சம் வேலை குறையுது, மூணாவது பையன்கிட்டையும் ஒப்படைச்சோடனே இவருக்கு வேலையே இல்லை. ஏன்னா 3 பேரும் இவருடைய பிள்ளைங்க, 3 பேருமே ரொம்ப டேலண்ட்டாக வந்து பார்த்துக்கிறாங்க. அப்போ இவர் வந்து, அப்பா நீங்கள் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னோடனே இவர் கொஞ்சம் வேலை இவருக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. இப்போ தான் 3 பையன்களும் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வீட்டில் இருக்க ஆரம்பிக்கிறார். அப்போ இப்படியே ஒரு 5-6 மாதம் போயிடுது. இப்போ இவர் வந்து எப்போ காலையில் எழுந்திரிச்சி பிஸியாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தவர் வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாக எந்திரிக்கிறது, லேட்டாக சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு ரெகுலாரிட்டியை விட்டுறாரு. விட்டோடனே நாட்கள் அவங்களும் இதை கவனிக்காமல் விட்டுறாங்க. ஏதோ ஒரு வீட்டில் இருக்கார், ரெஸ்ட் எடுக்கிறாரு, ஏதோ நினச்சிக்கிறாங்க. நாட்கள் போக போக இவர் எப்படி ஆகிறாரு அப்படின்னா, ஒரு 5-6 மாதம் போனோடனே இவருக்கு அப்படியே படுத்த படுக்கை ஆயிடுறாரு. படுத்துக்கிட்டு ஒரு தாடி மீசையோடு இருக்கார். அப்போ தான் இவங்கெல்லாம் வந்து இவர் ஏன் இப்படி ஒரு இருக்கார் அப்படின்னா, வீட்டில் தானே இருக்கேன், வீட்டில் தானே இருக்கேன்னு இந்த நிலைமைக்கு வந்துடுறாரு. இப்போ வந்து டாக்டரை கூட்டிகிட்டு படுத்த படுக்கையை விட்டு ஏந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. சாப்பிட்றது படுத்துக்கிறது. இதே நிலை நீடிக்கும் போது ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க. காட்டினா இவருக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் மனசில் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, மகன்களுக்கு கவலை வந்துருச்சு, ஒய்ஃபுக்கும் கவலை வந்துருச்சு. ஆனால் இவர் யார் பேச்சையும் கேட்காம படுத்துக்கிட்டே இருக்கார், சாப்பிட்றாரு, படுத்துக்கிறாரு, பயங்கர சோர்வாக இருக்கார். எப்போ பார்த்தாலும் என்ன பேசினாலும் சரியான பதிலும் இவர் சொல்ல மாட்டேங்கிறார். ஏதோ ஒரு பதில். அப்போ இப்படியே நிலைமை நீடிச்சா இவர் இறந்துருவாரோ அப்படின்னு பயப்படுறாங்க. அப்போ அவங்க அம்மா 3 பேர்த்தையும் ஒரு ரூமுக்கு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, உங்கள் அப்பா நல்லாயிடுவாருங்கிறாங்க. ஓகேன்ட்டு ஃபஸ்ட்டு மகன் ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு அப்பா அந்த மாதிரி இந்த பிஸ்னஸில் வந்து அந்த ஷிப்பில் வந்து ஒரு 1 கோடி ரூபா பெருமானம் உள்ள பொருள் அனுப்புனேன், அது வந்து ஷிப்பு கவிழ்ந்து போயிடுச்சு, நமக்கு இப்போ 1 கோடி லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறார். எப்போ பார்த்தாலும் சோர்வாக இருக்கவர் டக்குன்னு வேகமாக திரும்பி, என்னது லாஸ் ஆயிடுச்சா, எப்படி அனுப்புனேன், என்ன ஏதுன்னு அப்படியே எழுந்திரிச்சு உட்காந்து கேட்குறாரு.
கேட்ட உடனே நீ இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கியா, அந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் மகனுக்கு கேட்டு சொல்லித்தரார். சொல்லி தந்துட்டு இப்படி லாஸ் ஆகிடுச்சே அப்படின்னு அவர் புலம்பிக்கிட்டு இருக்கார். இப்போ சாயந்தரமாக ரெண்டாவது பையன் வந்து, அப்பா அந்த மாதிரி இந்த கம்பெனிக்கு ஒரு 2 கோடி பணம் கொடுத்தேன், செக்கு கொடுத்தேன், அவனுங்க வாங்கிக்கிட்டு எனக்கு பொருள் கொடுக்காம 3 மாதமாக இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே இவர் என்னது ஏமாத்துறானா, நான் நாளைக்கு வர்றேன், நாளைக்கு வர்றோன்னு நீ இன்ஃபார்ம் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறார். சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறாரு, எழுந்திரிச்சு அந்த கம்பெனிக்கு போகணும். அப்போ இவராகவே எழுந்திரிச்சு வேக வேகமாக கிளம்புறாரு. மகனுங்க அப்படியே சைலண்ட்டாக எல்லோரும் இவரோட ஆக்டிவிட்டியை பார்த்துட்ருக்காங்க. எழுந்திரிச்சு அப்போ இப்படி தாடி மீசையோடு போக முடியாது இல்லையா, அவரே எல்லாம் ட்ரிம் பண்ணிக்கிட்டு அவருடைய கோட் சூட் 5-6 மாதத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணது அதெல்லாம் எடுத்து நீட்டாக டீக்காக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அழகாக வந்து காரில் ஏறி உட்கார்றாரு. உட்காந்துட்டு நேராக இவங்க முன்னாடி சொல்லி வச்சிட்றாங்க, அப்பா அப்படி வருவார், நீங்கள் இப்படி பேசுங்கன்னு. அந்த கம்பெனிக்கு போகிறாங்க. போனோடனே அவங்க வந்து ஒத்துக்காத மாதிரி சொல்லிவிட்டு கடைசியில் ஓகே 2 கோடியை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஒரு பேச்சுவார்த்தை முடிஞ்சு வெளியே வந்து காரில் ஏற போகும்போது மகன் அப்பா முகத்தை பார்த்தா ஒரு சந்தோஷமாக அவர் இருக்கார். ஒரு வெற்றி களிப்பு ஒரு முகத்தில் தெரியுது. அப்புறம் அவர் காரில் ஏறி சொல்கிறாரு, நான் கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த சாம்ராஜ்யத்தை இப்படிலாம் நீங்கள் வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன ஒரு வார்த்தை கேட்டுட்டு தானே நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்பா நீங்கள் வந்ததால் தான் இது சக்ஸஸ் ஆச்சு, இல்லைன்னா என்னால் வாங்கியே இருக்க முடியாதுன்னு இவரை ப்ரைஸ் பண்ணி அவர் பேசுகிறாரு. இப்போ நேராக வீட்டுக்கு வந்தோடனே இவர் போய் படுக்கிறாரா என்ன செய்கிறாருன்னு பார்க்குறாங்க. அவர் படுக்க போகல, நேராக போய் டைனிங் டேபிளில் உட்காந்து இவங்க எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அந்த பிஸ்னஸ் விஷயமா பேசிக்கிட்டே இருக்கார். இவங்கக்கிட்ட டிப்ஸு கொடுத்துக்கிட்டே இருக்கார். எப்படி செய்யணும், என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும், இது என்ன அது என்னன்னு எல்லா கணக்கும் கேட்குறாரு. கேட்டுட்டு இவரை இனிமேல் நான் ரெகுலராக ஆஃபீஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்துக்கங்க, இல்லைன்னா எங்களாலலாம் பார்க்க முடியாதுன்னு 3 பேர் சொல்கிறாங்க. சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு டெய்லி ஆஃபீஸுக்கு போகிறாரு, வர்றாரு, திரும்ப பிஸி ஆகிட்டாரு, நல்லாயிடுறாரு. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் வந்து சுவாரஸ்யமாக வாழணும் அப்படின்னா அவனுக்கு அடுத்தது செய்யறதுக்கு ஒரு வேலை இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவன் சுவாரஸ்யமாக வாழ முடியும். அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கணும், அவனுக்குன்னு ஒரு கடமை இருக்கணும். இது எதுவுமே இது கூட சேர்த்து ரிஸ்கையும் சேர்த்து உங்கள் அப்பா வந்து சேர்த்துக்கிட்டு இவ்வளோ சொத்து சம்பாதிச்சார். அப்படிப்பட்ட மனிதனை வந்து நம்ம சும்மா உட்கார வச்சோம்னா அவருக்கு வாழ்க்கையில் சுவாரஸ்யம் போயிடுச்சு. அப்போ அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா வந்து அது வந்து இறப்புக்கு கூட வழிவகுத்துரும். அதனால தான் நான் வந்து அவரை திரும்ப அந்த ரிஸ்க்குக்கே நான் கொண்டு போகிறதுக்காக தான் இப்படி சொல்ல சொன்னேன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுமே பாருங்கள், நம்மளுடைய குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டோம்னா அப்படியே ஒரு சோர்வடைஞ்சிருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.